வணக்கம் வணக்கம் நிறைய பதிவுகள்ல நம்ம மறுபடியும் மறுபடியும் சொன்ன ஒரு விடயம் அது இது திருப்பணம் கொடுக்காதீங்க அமாவாசை ஆச்சுனாக்கா படையல் போடாதீங்க அப்படின்னு சொல்றீங்க இப்பதான் அமாவாசை முடிஞ்சது மாசத்துக்கு ஒரு அமாவாசை வருதுங்க மாசத்துக்கு ஒரு அமாவாசை தவறாம வரும் அதே மாதிரி உங்களுக்கு மாசத்துக்கு ஒரு பௌர்ணமியும் தவறாம வரும் அது சந்திரனுடன் சுத்துறதுனால அந்த கதிர்வீச்சு பூமியும் சூரியனுக்கு இடையில வரக்கூடிய அந்த கதிர்வீச்சினால அமாவாசை பௌர்ணமி ஏற்படுதுன்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் அதனுடைய ஒளி எதுலேருந்து வருதுன்னா சூரியனிடமிருந்து வாங்கி தான் அவர் சந்திரன் பிரதிபலிக்கிறார் அதனால தான் உங்களுக்கு பௌர்ணமி அமாவாசை வரும் பௌர்ணமின்னா உங்களுக்கு முழு கேது அமாவாசைன்னா ராகு இதுதான் அப்போ சந்திரனால் நம்ம உடலும் தேயும் வளரும் அப்போ மாதத்துக்கு ஒரு முறை வருது இதுல மகா சிவராத்திரின்னு ஒரு வர்றது அந்த சிவராத்திரி மாத சிவராத்திரி வர்றதுக்கு முன்னாடியும் சரி மகா சிவராத்திரி வர்றதுக்கு முன்னாடியும் அந்த சிவன் ராத்திரி அப்படின்னு வர்றதுக்கு முன்னாடினால் அடுத்த நாள் அமாவாசை இருக்கும் மகா சிவராத்திரியோ மாத சிவராத்திரியோ அந்த சிவனுடைய ராத்திரி வர்றதுக்கு அடுத்த நாள் தான் அமாவாசை வரும் அது ஏன் வருது எதுக்கு அந்த மகா சிவராத்திரின்னு வச்சாங்கன்னு முதல்ல உங்களுக்கு தெரியணும் அப்போ அமாவாசைக்கு வந்து நிறைய பேர் பூசணிக்காய் சுற்றி உடைப்பாங்க தேங்காய் சுற்றி உடைப்பாங்க எலுமிச்சம்பளம் சுற்றி உடைப்பாங்க உங்களுக்கே நல்லா தெரியும் இன்னைக்கு ஒவ்வொரு கடைகளையும் பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு தான் பூசணிக்காய் விற்கும் மற்ற நாள் ஒரு ரூபாய் வாங்க மாட்டான் ஓகேங்களா அதே மாதிரி இந்த காளி கோயிலுக்கெல்லாம் மேல்மலையனூர்லாம் போயிட்டீங்கன்னா நிறைய பக்கம் திருநங்கைகள்ல இருந்து எல்லா சாமியார்களும் பூசணிக்காயை சுத்தி டம் டம்முன்னு உடைச்சு அதுலயே ஒரு நூறு ஆக்ஷன் நடக்கும்னு வச்சுக்கோங்களேன் இந்த பூசணிக்காய் விவேக்லாம் பயங்கர காமெடி பண்ணிட்டு போயிருக்க ஆனால் எனக்கு தெரிஞ்ச யதார்த்தமான உண்மை சொல்றேன் உங்களுக்கு இது புரியுதான்னு பாருங்க இப்போ வந்து பௌர்ணமி நாள்ல வந்து கடலின் சீற்றம் அதிகமா இருக்கும் மீன் அதிகமா கிடைக்காதுங்கிறதுனால யாரும் போக மாட்டாங்க பொதுவாகவே சந்திரன்கிறது நம்ம உடம்புல நீர் சத்து அதை நமக்கு வந்து நீர் சத்து தான் சந்திரன் சொல்லுவாங்க அதே மாதிரி கடகத்துக்கு ஏழாம் வீடு மகரம் செவ்வாய் உச்சம் எதுல சனி வீட்டுல அப்போ சனினா நெருப்பினுடைய தன்மை அதிகமா இருக்கும் அப்படின்னு ஜோதிட ரீதியா நிரூபிக்கிறான் அப்போ சந்திரன் அப்படிங்கிற வீட்டுல எப்பவும் சனியின் பார்வை இருந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு சந்திரன்னா உங்களுக்கு என்ன அலைகள் அப்போ நிலை என்ன அலை அப்படின்னு சொல்றான் அப்போ உங்களுக்கு வந்து அமாவாசை எனக்கு இது பௌர்ணமி உங்களுக்கு அதனுடைய தன்மை அதிகமா இருக்கிறதுனால அப்ப அமாவாசை அப்படின்னு சொன்னா முழு இரவு சனியும் ராகுவும் ஒண்ணு அப்படிங்கிறான் இரவு நேரங்கள நீங்க கண்ணு முழிச்சா பாடி ஹீட் ஆயிடும் இரவு நேரங்கள நம்ம கண்ணு முழிச்சாவே பாடி ஹீட் ஆயிடும் இதே வெளிநாடு போனோம்னா நம்ம இயற்கைக்கு புறம்பா வேலை செய்யறோம்னா இருக்கும் ராத்திரி நேரம் அதிகமா சாப்பிடக்கூடாது ஜீரணமாகாது அப்படின்னு சொல்லுவோம் அப்ப நம்ம உடல் உறுப்புகள் வந்து சில விஷயங்கள் இயங்குறது வந்து நிதானமா தான் இறங்கும் மரஞ்செடி கொடிகள் கார்பன் டை ஆக்சைடை வெளியிடும் கெட்ட காற்று நிறைய வரும் சாதாரண இரவெளியே அப்ப அமாவாசை அப்ப சிவன் என்னது இந்த உயிர் இந்த உயிரை வந்து இந்த ராத்திரி காப்பாத்திக்க அடுத்த ராத்திரி அமாவாசை வரப்போகுது நீ ராத்திரி நேரம் எச்சரிக்கையா இருக்கணும்னா அந்த காலத்துல பெரிய பெரிய ஆலயங்களை கட்டணும் போது மக்கள் எல்லாம் குடிசை குடியில இருப்பாங்க வெளிச்சத்துல இருட்டுல மிருகங்கள் வந்து தாக்கிடக்கூடாதுன்னு பெரிய பெரிய ஆலயங்கள்ல போய் இரவு நேரங்கள்ல தங்கிக்குவாங்க அதுக்காக தான் பெரிய பெரிய ஆலயங்கள் கட்டினது ஏன்னா எல்லாருக்குமே அந்த காலத்துல வீடு வசதி கிடையாது எல்லா மரத்து சந்திலையும் ஒரு நாலு இலையை வச்சுருந்தா வாழ்ந்தது மரப்பொந்துலையும் புகைக்குள்ளையும் வாழ்ந்தா மிருகங்கள் இரவு நேரங்கள்ல கண்காணிக்க முடியாதுன்னு பெரிய பெரிய ஆலயங்கள்ல மன்னர்கள் கட்டினாரு அந்த ஆலயங்கள்ல போய் மக்கள் வாழ்ந்தாங்க மக்களுக்காக மன்னர் மக்கள் வந்து வாழ்வாதாரம் அவ்வளவுதான் இருந்தது உழைப்புக்காக தான் அவங்களுக்கு ஒரு இடம் அவ்வளவுதான் அப்போ அந்த அமாவாசை இருள்ல உங்களுக்கு ஒரு பைத்தியம் பிடிச்சிருக்குன்னா சங்கிலி கட்டி போட்டிருப்போம் இப்போ பைத்தியம் பிடிச்ச அமாவாசையில் எப்படி இருப்பான்னா பயங்கரமா கத்துவான் பாடி உஷ்ணம் அதிகமாயிடுது ஏன்னா அமாவாசையில உங்களுக்கு ஒளி கிடையாது சந்திரனுடைய வைப்ரேஷன் இருக்காது சூரியனுக்கு ஆப்போசிட் அந்த பக்கம் போயிடும் அப்போ உங்களுக்கு ஒளி கிடைக்காது அப்போ உங்க பாடி அதீத உஷ்ணம் ஆகுது கெட்ட காத்து மேலப்படுது எலுமிச்சம் எலுமிச்சம்பழங்கிறது அந்த காலத்துல மாடு எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த உழவு உழுகுறதுக்கும் சேத்துல இறங்கி வேலை செய்யறதுக்கும் வரும்போது லாடம் அடிச்சிருப்போம் அதுக்குள்ள நீர் மண் புழு பூச்சி எல்லாம் கிருமி அண்டக்கூடாதுன்னு மாடை மிதிக்க சொல்லுவான் நம்மளே எலுமிச்சம்பழத்தை காலை மிதிக்க சொல்லுவாங்க கெட்ட கிருமி ஆனா ராஜகணின்னு பேரு எலுமிச்சம்பழத்துக்கு பேரு ராஜகணி ராஜானா தலை இந்த தலையில இருந்து உள்ள போகக்கூடிய மூளைக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது அது இந்த ஆசிட்ங்கிற சிட்ரிக் ஆசிட் அதை தடுக்கும் உனக்கு குளிர்ச்சிங்கிறத தருங்கிறதுக்கு தலையில தேக்க சொன்னா நீ தலையை சுத்தி உடைகிற ஒண்ணு அதே மாதிரி தலைங்கிறதுக்கு முக்கண் ரெண்டு கண்ணு அறிவு இந்த அறிவு வேலை செய்யணும்னா உனக்கு கேல்சியம் விட்டமின் மினரல்ஸ் நீ படிச்சவன் அதனால சொல்றேன் விட்டமின் மினரல்ஸ் இந்த மூணு எதுல இருக்குன்னா தேங்காய்ங்கிற இளநீர் இருக்கு பாத்தீங்களா அந்த தேங்காயில இளநீர் தான் கோயிலுக்கு போய்ப்பாங்க பத்த தேங்காயை உடைச்சுன்னா உள்ள சந்திரன் சுக்ரன் வீட்டுல சந்திரன் அப்போ தேங்காய்ங்கிறது சுக்ரன் அந்த நீர் சந்திரன் எங்க உச்சம் சந்திரன் உச்சம் அந்த தேங்காய் நீர்ல அரைச்சி பால் எடுத்து குடி உனக்கு தேங்காய் கூடிய விட்டமின் மினரல் கேல்சியம் வரும் உன் மூளைக்கு எந்த பாதிப்பும் வராது உன் அறிவு வேலை செய்யும் கண்ணுக்கு எந்த கெட்டதும் நடக்காது இரவு நேரங்கள்லையும் ஓரளவுக்கு கண்ணு தெரியும் அப்படிங்கிறதுக்கு அவன் அதை குடிக்க சொன்னா அதையும் தலையை சுத்தி உடைக்கிறேன் அடுத்தது நீர் சத்தே இருக்காது நம்ம உடம்புல கீட்டுக்கு பொதுவாகவே சனியும் ராகும் ஒண்ணுமா நீர் சத்தே இருக்காது அப்போ அந்த நீர் சத்து அதிகமா இருக்கணும் அப்படின்னா பூசணிக்காய் தின்னுட்டு தின்னுட்டு வயிற பூசணிக்காய் மாதிரி வளர்க்காதரா முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்காதா அப்போ சோறு அப்படிங்கிறது இந்த பூசணி பூசணி போசணின்னு அர்த்தம் எப்படி போசணி பூசணினா போசணி சனியை பூக்கிறோம் அது அப்போ அந்த பூசணிக்காயை நல்லா அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு நல்லா சாப்பிடுறா எள்ளு என்ன அப்படிங்கிறது உடம்புல தேய்ச்சி அன்னைக்கு தாய்தாப்பா இருக்கிறேன் எல்லையை தேய்ச்சி குளிக்காத அப்பளுக்கு ஆத்தாளுக்கு ஆகாது அப்ப உனக்கு ஆகுமாடா நெய்யையும் வாழையும் கொற்ற அதாவது நெய்யை நெருப்புல போட்டு எரிக்கிற ஒரே நாடு நம்ம நாடுதான் நெய் அதே மாதிரி உங்களுக்கு இந்த பூசணிக்காயை சுத்தி உடைக்கிறது நம்ம நாடுதான் திங்க சொன்னா உடைச்சிருவான் பூசணிக்காயும் தலையை சுத்தி உடைக்க கூடாது திங்கணும் எள்ளு எண்ணெயும் விளக்கேத்தியுமா அந்த எள்ளு எண்ணெய இந்த உடம்புல தேய்ச்சி உடம்புல இருக்க ஹீட்ட விளக்குனா நீ என்ன பண்ற ஊத்தி விளக்க ஏத்துற ஆக மொத்தம் விரையும் நம்ம நாட்டுல தான் கேட்டா எனக்கு எதுவும் நடக்கல நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் அப்போ அன்னைக்குதான் எள்ளு எண்ணெயை தேய்ச்சி நல்லா குளிச்சுட்டு அதுக்குதான் சொல்லுவான் சனியும் ராகுவும் ஒண்ணு சித்திரை வைகாசி ஆணி ஆடி நாலாவது இடம் சந்திரன் வீடு ஆடி மாசங்கிறது சந்திரன் வீடு உங்களுக்கு என்ன சொல்லூளை தேடி குடி அப்ப ஆடி கூழு தயார் பண்ணுவாங்க ராகு கேழ்வரகு நீ என்ன சொல்ற கேழ்வரகு ராகு பகவானுக்கு தானம் பண்ணுங்க எதுக்குடா தானம் பண்ணணும் அத திங்கணும் ஆடி மாசம் உனக்கு கேழ்வரகு திங்கணும் நீர் சத்தும் அயன் சத்தும் கிடைக்குங்கிறான் எப்படி ஏன்னா அங்க செவ்வாய் நீச்சம் உங்களுக்கு பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலை போவாங்க ஏன் செவ்வாயினுடைய கதிர் வீச்சு மலை மேல கிடைக்குங்கிறான் ஒருத்தனுக்கு மண்டை ஓட்டிலும் பிளட்டு கிளாத்தாய் வருதுன்னா அவன் சந்திரன் ஆதிபத்தியம் வீக்கா இருக்கிறவனா இருப்பான் அவன் மலை மேல உள்ள கோயிலுக்கு போகணும் நீ என்ன பண்ற உடனே மண்டையை அறுத்து அவனை அப்படியே புதைச்சிடுவேன் அதாவது உணவே மருந்துங்க எல்லா நோய்க்கும் மருந்து இருக்குங்க எந்த கிரகம் கெட்டிருக்கோ அந்த நோய் உனக்கு வரப்போகுது அதுக்கு தகுந்த உணவு இங்க இருக்கு உன்னுடைய வாழ்வாத உன்னுடைய நாகரிக தகுந்த மாதிரி உன் புத்தி அறிவு முருகன் மங்கிட்டான் உயிருங்கிற சிவன் போயிடும் முருகன் என்பவன் முருன் சிவனின் நெற்றி கண்ணில் பிறந்தவன் அதாவது ஒரு ஆண் அப்படின்னா ஆளுமைன்னு அர்த்தம் ஒரு நாட்டின் மன்னன் தான் ஆண் அப்போ இந்த உடலின் மன்னன் அறிவுங்கிறான் இந்த உடலை இயக்கக்கூடிய மன்னன் அறிவு அவன்தான் முருகன் அவன் தான் அழகு அப்போ திதி தர்ப்பணம்ங்கிறது வந்து நீங்க எதுக்கு கொடுக்கணும் திதி தர்ப்பணங்கிறது என்னை இப்போ எங்க அப்பாவுடைய அப்பா அம்மா இப்ப எனக்கு எங்க அப்பாவுடைய அப்பா அம்மா தாத்தா பாட்டி எங்க அம்மாவுடைய அப்பா அம்மா எனக்கு தாத்தா பாட்டி இப்ப எங்க அப்பா அம்மா இருக்கிறாங்க அப்ப எங்க அப்பாவுக்கு ஒரு நாலு பேர் எங்க அம்மாவுக்கு நாலு பேர்னு வச்சுக்குவோம் எங்க அப்பாவுக்கு தாத்தா பாட்டி நாலு பேர் எங்க அம்மாவுக்கு நாலு பேர் எட்டு பேர் இப்போ நான் கல்யாணம் பண்ற இடத்துல என் மாமனா இருக்குனாலும் என் மாமியா இருக்குனாலும் எட்டு எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் மாமனாரும் மாமியாரும் பதினாறும் பெற்று பெறுவாள் இந்த பதினாறு குடும்பத்தினுடைய டிஎன்ஏ என் குழந்தை இந்த பதினாறு குடும்பத்துல எவனுக்காவது ஒரு நோய் இருந்து என் குழந்தைக்கு வராதுன்னு என்னால சொல்ல முடியுமா இந்த பதினாறு குடும்பத்துல எவனாவது ஒருத்தன் சாமியாருன்னா எனக்கு வராதுன்னு சொல்ல முடியுமா இந்த பதினாறு குடும்பத்துல ஒருத்தன் ஆன்மீகத்திலேயே உச்சம் ஒருத்தன் இருந்தான் அந்த டிஎன்ஏ எனக்கு இருக்குமா இருக்காதா இருக்கும் அதுக்கு நான் தான்டா சான்று அதனாலதான் இவ்வளவு பேசுறேன் எப்படி அப்போ என் முன்னோர்களின் அணுக்கள் எந்த அணுக்கள் வீரியம் இல்லை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஜோதிடம் நீ என்ன பண்ற ஒரு குடும்பத்தில் அன்னைக்கெல்லாம் எட்டு பிள்ளைகள் பிறந்துச்சு நீ அந்த எட்டு பேத்துக்கு ஜாதகம் தனியா போட்டு இவனால உனக்காகாதான் அவனால இவனுக்காகாதான் குடும்பத்தையும் நாலு நாளாக பிரிச்சிடுற ஒருத்தனை அங்கா அண்ணன் தம்பி அங்காளி பங்காளியா மாத்திடுற எவன் நாசமா போனாலும் கவலை கிடையாது பூசணிக்காய் சுத்தி உடைக்கிறது அதாவது உங்களுடைய அறியாமை அப்ப அறிவை நீங்க வித்துட்டீங்க கல்வியை காசு கொடுத்து வாங்க ஆரம்பிச்சிட்டீங்க கல்விங்கிறது கற்றுக்கொள்வதில்லை கற்று அறிவது அதிலிருந்து தெளிவது அதுதான் அறிவு சும்மா படித்ததை அப்படியே எழுதுறதுக்கு பேரு அறிவு கிடையாது முதல்ல நாம மாறணும் அப்பதான் நம்மளை சுத்தி இருக்கிறது மாறும் நம் அதனால தான் என் குளம் எனக்கு சாமி அப்படின்னு சொல்லுவேன் இந்த எட்டு எட்டும் பதினாறு வழியில் இருக்கிற என் முன்னோர்கள் அப்படின்னா அவங்க பிறந்த ஊர்ல என் இனம் சார்ந்தவர்கள் பக்கத்தூர்ல அதே இனம் இருக்கும் என் இனம் சார்ந்தவர்கள் இறைவனடி சேர்ந்தார் அதை நம்பி நான் வணங்குறேன் வாழ்க்கையில ஜெயிக்கிறேன் நான் பெற்ற என்னென்ன விஷயம் எல்லாம் நான் பார்த்து கத்துக்கிட்டேனோ அதைத்தான் உங்களுக்கு நான் தரேன் புதுசா ஒண்ணும் கொடுக்கல நான் எந்த வழியில போய் ஜெயிச்சேனோ அதை உனக்கு தரேன் விதியை மதியால் வெல்ல முடியும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் மதினா அறிவு பயன்படுத்த விருப்பம் இருக்கிறவன் பயன்படுத்து விருப்பாதம் இல்லாதவன் ஜாவரேன்னா ஜாவு நான் எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது நான் என்னைக்கும் மக்காதான் இருப்பேன் நான் சேத்துல ஊரிய எரும மாடு மாதிரி தான் படுத்தே கிடப்பானா கிட ஒண்ணும் பண்ண முடியாது இப்போ கர்நாடகாவில் தண்ணியே தரல இப்போ தந்துட்டான் சென்னைக்கு வர்றதுக்கு வழியே இல்லை சென்னையில கூவத்துல சேர்த்து விட்டுரும் குடிப்பானா அதாவது சேரும் இடம் பொறுத்து தான் இருக்கு நீர் சுரக்கிற நீர்ல எந்த குற்றமும் கிடையாது அத அதாவது ஜோதிடத்தை உருவாக்கியவர்களில் குற்றம் எதுவும் இல்லை உன் பார்க்குற கண்ணோட்டத்திலையும் பார்க்கிறவங்ககிட்டயும் இருக்கு தெளிவா பார்த்தீங்கன்னா உனக்கு வாழ்க்கைக்கு தெளிவு கிடைக்கும் பரிகாரம் என்பது ஏமாற்று வேலைன்னா ஒவ்வொரு பரிகாரத்திலையும் ஒரு அர்த்தம் இருக்கு அந்த அர்த்தத்தை புரிந்து செயல்படு அதாவது மகா சிவன் ராத்திரி அப்படின்னா இந்த உயிரை இந்த ராத்திரி கெட்டதுல இருந்து காப்பாத்திக்கேங்கிறது வர்றது அதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்கள் பண்றாங்க இதுல காளி கோயில்னு சொன்னாலே அது ஐம்பத்தி ஒரு துண்டு எரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த இடத்துல உனக்கு உன்னுடைய பாடியை காப்பாத்தலைன்னா இந்த மாதிரி உன் உடலும் அழியும் அப்படிங்கிறதுக்கு கட்டினான் மக்களுக்காக கட்டப்பட்ட ஆலயங்கள் பூரா புனரமைக்கலை புதுசு புதுசாக கட்டுறான் கோயில் நாலு பேர்த்துக்கு வீடு கட்டி கொடுக்க மாட்டான் இஸ்லாம் மதத்துல கூட தன் சொந்த பந்தம்னு அவங்க குரான்லேயே இருக்கும் தன் உறவினர் ஒருத்தன் கஷ்டப்படுறானா எல்லாரும் சேர்ந்து அவனை வாழ வைக்கும் இப்போ தான் குடும்பத்தில் ஒருத்தன் கஷ்டம் இருக்கான கூட பிறந்தவனுக்கே கொடுக்க மாட்டேங்கிறேன் இது என்ன உள்ள உலகம் நேர கழிவுகம்ங்கிறேன் அடுத்த தலைமுறையே இருக்கேன் எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் தவிர புதுசா ஒன்றும் நான் கிடையாது அம்மாவாசையில தயவு செய்து இனிமேல் பூசணிக்காய் உடைக்காதீங்க தின்னுங்க என்ன தேய்ச்சி குளிங்க தேங்காய் பால் எடுத்து குடிங்க எலுமிச்சம்பழத்தை தலையில தேங்க தயவு செய்து தரையில போடாதீங்க படித்தவன் முட்டாளன்னு நிரூபிக்காதீங்க கற்றது கையளவு கல்லாதது உலகளவு தேடி தேடி கத்துக்குங்க அடுத்தவங்ககிட்ட போய் கையை நீட்டாதீங்க பார்த்து